அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தொம்போது தொகுதியும் பாண்டிச்சேரி ஒரு தொகுதி சேர்த்து மொத்தம் நாற்பது தொகுதிகளோட நிலவரம் என்ன, அந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய கள சூழ்நிலை என்ன, ஒவ்வொரு தொகுதிகளாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நாடாளுமன்ற தொ தேர்தலுக்கான ஒவ்வொரு தொகுதிகள் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அங்கே வேட்பாளர்கள் எண்ணிக்கை என்ன, கடந்த தேர்தலில் யார் ஜெயிச்சா என்ன ஏதுன்னு சொல்லி வெற்றி சதவீதம் எவ்வளோ, இங்கே யார் இப்போ வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம முதல் வீடியோவாக நம்ம எந்த தொகுதியை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுடைய தென்கோடி முனையான கன்னியாகுமரி தொகுதியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் Tnmediait channel first time பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திட்டு இந்த வீடியோ பதிவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கன்னியாகுமரி தொகுதி கன்னியாகுமரி தொகுதி தமிழ்நாட்டுடைய தென்கோடி முனையில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு தொகுதின்னு சொல்லலாம். ஏன் அழகான தொகுதி? அது ஒரு சுற்றுலா நிறைந்த ஒரு தொகுதி. எப்படிப்பட்டது? ஒரு சைடு மலை இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையோட விளிம்பு பகுதி. இன்னொரு பகுதி பார்த்தோம்னா கடல், மூன்று கடல்கள் வந்து சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம். அடுத்தது பார்க்க போனா பத்மநாபபுரம், நாகர்கோயில், அழகான சுற்றுலா தலங்கள், துறைமுகமாக இருக்கட்டும். அடுத்தது பார்த்தோன்னா ஆரல்வாய்மொழி, அதாவது மின்சார காற்று மின்சார பகுதிகளாக இருக்கட்டும். அப்புறம் பார்த்தோன்னா மீன்பிடி தலங்களாக இருக்கட்டும். அடுத்தது பார்த்தோன்னா கடலில் எழுந்திருக்கக்கூட திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை, இந்த மாதிரி ஒவ்வொரு மணிமண்டபம், காமராஜர் மணிமண்டபம், காந்தி நினைவு மண்டபம், அந்த மாதிரி அங்கே பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தோன்னா ஏகப்பட்டது. வெறும் சுற்றுலாத்தலம் மட்டுமா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. அங்கே தொழிற்சாலை இருக்குது. என்னன்னா இயற்கை சார்ந்த தொழிற்சாலை, ரப்பர் தொழிற்சாலை இருக்குது அங்கே. அடுத்த மீன் பிடித்தல் அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா மலைப்பகுதிகள் ஒட்டி மலை பொருட்கள் சார்ந்த தொழில்கள் அங்கே அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பகுதி. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து கல்வி அறிவில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சதவீத மக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கன்னியாகுமரி மக்கள் தான். ஸோ அந்த மாவட்டத்தில் தான் பார்த்தோன்னா கல்வி அறிவில் முதல் மாவட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து கன்னியாகுமரி பகுதி. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைந்த ஒரு தொகுதியை தான் நம்ம இன்னைக்கு முதலாவது தொகுதியாக நம்ம நாடாளுமன்ற தொகுதியாக நம்ம எடுத்திருக்கோம். இங்கே ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோன்னா நாகர்கோயில் தொகுதி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தொகுதி மறுவ ம மறாய்வு சீரமைப்புக்கு பின்னாடி பார்த்தோன்னா நாகர்கோயில் தொகுதிங்கிறது கன்னியாகுமரி தொகுதியாக மாற்றப்பட்டது. இந்த கன்னியாகுமரி தொகுதியில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது அப்படின்னு பார்த்தோன்னா ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது. அந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதா கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி, இரண்டாவதா பார்த்தோன்னா நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதி, அடுத்தது குளச்சல் சட்டமன்ற தொகுதி, அடுத்தது பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி, அடுத்தது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உள்ளார வருது. ஸோ இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கி ஒரு சின்ன ஒரு நாடாளுமன்ற தொகுதி தான் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சிறிய நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் ஒரு நாடாளுமன்ற தொகுதி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் வாக்காளர்கள் எண்ணிக்கைப்படி பார்த்தோன்னா கன்னியாகுமரி தொகுதியில் மொத்தம் பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று மொத்த வாக்காளர்கள் அந்த தொகுதிகளில் இருக்காங்க. அதில் ஏழு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ஆண் வாக்காளர்களும் ஏழு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பெண் வேட்பாளர்களும் அந்த தொகுதியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆண் வேட்பாளர்களை விட பெண் வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண் வேட்பாளர்களை விட பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அந்த தொகுதிகளில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த தொகுதியுடைய வெற்றி யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆண்களை காட்டிலும் பெண்கள் கையில் தான் இருக்கும். ஸோ பெண்கள் முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல தான் அந்த தொகுதிகள் அமைஞ்சிருக்கு. கடல் மூன்று பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தோன்னா கேரளா ஒட்டியுள்ள மலைப்பகுதிகளாக இருக்கட்டும், இன்னொரு சைடு பார்த்தோன்னா நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதிகள் இருக்கும். ஸோ இப்படி அழகான சுற்றி காடுகள், மலைகள், அப்புறம் பார்த்தோன்னா நீர்நிலைகள் நிறைந்த ஒரு அழகான ஒரு பிரதேசம் தான் இந்த கன்னியாகுமரி பகுதி. ஸோ இப்படி ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பின்னாடி பார்த்தோன்னா கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை மாற்று அமைக்கப்பட்டதுக்கு அப்புறம் முதல் தேர்தல் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல சந்திக்கிறாங்க. அதில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா திமுக கூட்டணி தான் வந்து ஜெயிக்குது. திமுக வந்து காங்கிரஸ் கூட சேர்ந்து திமுக வேட்பாளர் வந்து அங்கே நிற்கிறாரு. யார் நிற்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா ஹெலன் டேவிட்சன் அப்படிங்கிறவர் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஏழரை லட்சம் ஓட்டுகள் அந்த தொகுதிகளில் வந்து விழுகுது. அந்த ஏழரை லட்சம் ஓட்டில் மூணு லட்சத்தி இருபது இருபதாயிரம் ஓட்டுகள் வாங்கி ஒரு வெற்றி அடைகிறாரு. கிட்டத்தட்ட அவருடைய வெற்றி சதவீதம் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீத ஓட்டுகள் வாங்கி அவர் வெற்றி அடைகிறார். ஹேலன் டேவிட்சன் அப்படிங்கிற திமுக வேட்பாளர். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இது நாடாளுமன்ற தொகுதிகளில் இந்த நிலவரம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தொகுதிகள் அப்போ அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு நான்கு முனை அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நான்கு முனை? அப்போ வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக தனியாக, திமுக தனியாக, காங்கிரஸ் தனியாக, bjp, தேமுதிக, பாமக இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியாக, இந்த மாதிரி நான்கு தொகுதிகளாக என்ன பண்ணுறாங்கன்னா நான்கு சாரி நான்கு முனை பிரச்சாரம் மாதிரி நான்கு முனை போட்டியாக இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் யார் அங்கே வெற்றி பெறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பாஜக வேட்பாளரான பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து வெற்றி அடைகிறார். அவர் வந்து தேமுதிக ப்ளஸ் பாமகவோட கூட்டணியில் அவர் வந்து நின்று நிற்கிறாரு. ஸோ அந்த ஒரு கூட்டணி பலத்தோட அவர் என்ன பண்ணுறாருன்னா வெற்றி அடைகிறாரு. அவர் வாங்கின ஓட்டு அப்படின்னு பார்த்தோன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஆறு ஓட்டு வாங்குறாரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கி வெற்றி அடைகிறார். ஸோ அவர் முதலாவது இடத்துக்கு வர்றாரு. ரெண்டாவது இடத்துல பார்த்தோன்னா காங்கிரஸ் வருது, வசந்தகுமார். மூன்றாவது இடத்துக்கு அதிமுக, நான்காவது இடத்துக்கு திமுக வந்து அந்த தொகுதி கன்னியாகுமரி தொகுதியில் தள்ளப்படுது ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தொகுதிகள். அப்படியே கம்பேக் அப்படியே வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அப்படின்னு பார்த்தோன்னா திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி அங்கே பலமாக நிற்கிது. இந்த சைடு பார்த்தோன்னா அதிமுகவும் பாஜகவும் பலமாக நிற்கிறாங்க. ஸோ இரண்டு முனை போட்டியாக இருக்குது. அதே டைமில் நாம் தமிழர் கட்சி அங்கே நிற்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா இவர் கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் அங்கே வந்து நிற்கிது. இந்த மாதிரி அமமுகவும் வந்து தனித்து நிற்கிறாங்க. இப்படி ஐந்து முனை போட்டியாக வந்து அந்த கள சூழலில் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோன்னா திமுக ப்ளஸ் கூட்டணி காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்படுது அந்த தொகுதி. காங்கிரஸில் எச் வசந்தகுமார் வந்து அவர் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட அறுபது சதவீத வாக்குகள் அவரை மட்டுமே வாங்குறாரு. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு வாக்குகள் பெற்று அவர் என்ன பண்றாருன்னா வெற்றி அடைகிறார். கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஓட்டு, அதுல ஆறு லட்சம் ஓட்டு அவருக்கே விழுந்து வெற்றி அடைகிறாரு. இரண்டாவது இடத்துல பார்த்தோன்னா பொன் ராதாகிருஷ்ணன் தள்ளப்படுறாரு. மூன்றாவது இடத்துல பார்த்தோன்னா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பதினேழாயிரம் வாக்குகள் பெற்று கணிசமான வாக்குகள் அங்கே வந்து பெறுறாங்க நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் இப்போ வந்து அதுக்கடுத்து எச் வசந்தகுமார் வந்து அந்த கொரோனா காலகட்டங்களில் வந்து அவருடைய மரணம் வந்து தழுவப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அந்த தொகுதி மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இடைத்தேர்தலில் பார்த்தோன்னா காங்கிரஸ் வந்து பார்த்தோன்னா வசந்தகுமார் மகன் விஜய் வசந்துக்கு வந்து அந்த தொகுதியை வந்து ஒதுக்குறாங்க. ஸோ விஜய் வசந்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெறுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற்று அவர் என்ன பண்றாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த இடைத்தேர்தல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலை வந்து வெற்றி அடைந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து தொகுதி வேட்பாளராக இருக்கிறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னு பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மரியா ஜெனிஃபர் வந்து அங்கே களம் காண்றாங்க. ஸோ அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள், இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோன்னா கேரளாவிலேருந்து கழிவுகள் வந்து தமிழ்நாடு எல்லைப்பகுதிகளில் வந்து கொட்டப்படுது அப்படின்னு சொல்லி ரொம்ப நீண்ட காலமாக அங்கே வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயமா என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் வந்து ஆளும் கட்சி ஆதரவோடு வந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. கேரளாவில் பார்த்தோன்னா அழகாக மலைகள் இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டில் மலைகள் இல்லாமல் எல்லாத்தையுமே சுரண்டடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பயங்கரமான குற்றச்சாட்டு திமுக மேலே சுற்ற சு குற்றச்சாட்டு எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அதே காலகட்டத்தில் பார்த்தோன்னா ஆறுகளில் இருக்கக்கூடிய அந்த மண் வளங்களை வந்து சுரண்டையாடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தோன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியோட முக்கிய நிர்வாகி வந்து ஒரு தேவாலயத்துக்குள்ளாரையே வந்து கொலைகள் செய்யப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அந்த தொகுதிகளில் வந்து பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தோன்னா அதிமுகவும் பாஜகவும் வந்து கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு மைனஸாக பார்க்கப்படுது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும். ஏன் அப்படின்னா போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாலாக இருக்கட்டும், பாஜக பார்த்தோன்னா கூட்டணியோடு அங்கே வந்து நிற்கிறாங்க. இப்படி கூட்டணியோடு நிற்கும் போதே அவங்க வந்து இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ரெண்டாயிரத்தி பதினாலில் பலமான கூட்டணியில் வெற்றி அடைஞ்சாலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கூட்டணியில் இருந்தாலும் அவங்க இரண்டாவது இடத்துக்கு தான் தள்ளப்பட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க தனித்து நிற்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸாக பார்க்கப்படுது. ஸோ இந்த டைமில் பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சியோட அவங்களுடைய எழுச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஆனால் இருந்த போதிலும் அங்கே எப்படிப்பட்ட சூழல், நான்கு முனை போட்டி அங்கே எப்படிப்பட்ட திருப்பத்தை ஏற்படுத்த போகுது, அங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி, படித்த மக்கள் யாரு பக்கம் போய் ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தேர்தலை பார்த்தா நம்மளுக்கு தெரிய வரும். ஒவ்வொரு கட்சிகளும் எடுக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரங்கள், அவங்க வைக்கக்கூடிய வாக்குறுதிகள், இதை பொறுத்து தான் வந்து அங்கே கள சூழல் எல்லாமே மாறும். ஆனால் இவ்வளோ மைனஸ் இருக்குது ஆளும் கட்சிக்கும் சரி, எதிர்கட்சிகளும் வந்து தனித்து நிற்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அங்கே யார் வெற்றி அடைய போகிறாங்க, அங்கே வந்து ஒரு பயங்கரமான ஒரு இழு இழுபறியான ஒரு நிலை ஏற்படுமா அப்படிங்கிறது போக போகக்கூடிய பிரச்சாரங்கள் கள சூழலில் தான் நம்மளுக்கு தெரிய வரும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம இன்னொரு தொகுதியை வந்து நீ டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Tnmediait சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.